அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த முருகன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், முருகன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். ஆறுமுக வேலன் உன்னால் சேரும் யோகம், அம்பிகையின் பாலன் முன்னால் தீரும் சோகம். ஆறுமுக வேலன் உன்னால் சேரும் யோகம், அம்பிகையின் பாலன் முன்னால் தீரும் சோகம். நீருதனை அணிந்திடுவோம் நெற்றியிலே, நினைத்த செயல் அனைத்து முன்னால் வெற்றிகளே. திருநீருதனை அணிந்திடுவோம் நெற்றியிலே, உன்னால் நினைத்த செயல் அனைத்து வந்து வெற்றிகளே. கூறுவோம் உன்னாமத்தை அல்லும் பகலும், குன்றக்குடி குமரனுன்னால் நன்மை நிகழும். கூறுவோம் உன்னாமத்தை அல்லும் பகலும், குன்றக்குடி குமரனுன்னால் நன்மை நிகழும். சீருடனே சிறப்பும் கூடி சிரமம் மகளும், சீலன் முன்னால் எமக்கு கிட்டும் பேரும் புகழும். சீருடனே சிறப்பும் கூடி சிரமம் மகளும், சீலன் முன்னால் எமக்கு கிட்டும் பேரும் புகழும். ஆறுமுக வேலன் முன்னால் சேரும் யோகம், அம்பிகையின் பாலன் முன்னால் தீரும் சோகம். கோரும் வரம் கொடுக்கும் முன்மேல் கொள்ளை பிரியம் வைத்து கோடானு கோடி பக்தர் மகிழ்வார் இதயம். கோரும் வரம் கொடுக்கும் முன்மேல் கொள்ளை பிரியம் வைத்து கோடானு கோடி பக்தர் மகிழ்வார் இதயம். நேரும் இடர் தீர்த்தவர்க்கு தருவாய பயம், நேசன் உன்னால் திறன் மிகந்து தொடுவோம் இமயம். நேசன் முன்னால் திறன் மிகந்து தொடுவோம் இமயம். ஆறுமுக வேலன் முன்னால் சேரும் யோகம், அம்பிகையின் பாலன் முன்னால் தீரும் சோகம். திருநீருதனை அணிந்திடுவோம் நெற்றியிலே, நினைத்த செயல் அனைத்து முன்னால் வெற்றிகளே. ஆறுமுக வேலன் முன்னால் சேரும் யோகம், அம்பிகையின் பாலன் முன்னால் தீரும் சோகம். நன்றி, வணக்கம்.